பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் மோட்சத்தை வழங்கும் வைகுண்ட ஏகாதசியை பற்றியும், ஏகாதசி தோன்றிய கதையை பற்றியும், முனிவர்களிலே அதிக கோபம் கொண்ட துர்வாச மகரிஷியின் கோபமா இல்லை ஏகாதசி விரதம் இருந்தவரின் பாசமா, இரண்டில் வென்றது எது என்ற கதையை பற்றியும், ஏகாதசி நாட்களில் மட்டும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவதன் காரணத்தை பற்றியும் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். முன்னதாக நான் கூறிய நான்கு முக்கிய நிகழ்வுகளை இந்த ஒரே காணொளியில் தெரிந்து கொள்ளவிருக்கின்றீர்கள். இந்த காணொளி மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க போகின்றது. எனவே முழுவதுமாக கேளுங்கள். மோட்சத்தை வழங்கும் வைகுண்ட ஏகாதசி விரதங்களில் முக்கியமானது ஏகாதசி விரதமாகும். அதுவும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி மோட்சத்திற்கான ஏகாதசியாக போற்றப்படுகிறது. இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்பார்கள். இந்த ஏகாதசி நாளன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு என்ற நிகழ்வு வெகு விமர்சையாக நடத்தப்படுகின்றது. அந்த வாசல் வழியாக வெளியே வந்தால் மோட்சத்தை அடையலாம் என்று ஐதீகம் இருக்கின்றது. சரி, இந்த ஏகாதசி எப்படி தோன்றியிருக்கும்? ஏகாதசி தோன்றிய கதையை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். கிருதா யுகத்தில் நதிஜஸ் என்ற மகா அரக்கன் இருந்தான். அவனுக்கு முரண் என்ற மகன் பிறந்தான். அவன் கடும் தவத்தால் மிக பெரும் சக்திகளை பெற்று தேவர்களையும் மக்களையும் சகல ஜீவன்களையும் துன்புறுத்தி வந்தான். முரணை அழிக்க வேண்டும் என்று சகல முனிவர்களும் தேவர்களும் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். விஷ்ணு பகவானும் முரண் முன்பாக தோன்றி உன் தவறுகளுக்கு நீ வருந்துவாய் என்று கூறி அவனோடு கடும் யுத்தம் செய்தார். ஆனால் அவனை அழிக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் முரணின் அழிவு ஒரு பெண்ணால் தான் ஏற்படும் என்பதை விஷ்ணு பகவான் அறிந்து ஹீமாவதி என்னும் குகையில் யோக நித்திரையில் ஆழ்ந்தார். அந்த நேரத்தில் விஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். அவள் முரணுடன் போரிட்டு அவனை எதிர்த்து கொன்றாள். முரணுடன் போரிட்ட விஷ்ணுவிடம் இருந்து பதினொன்றாம் நாளில் தோன்றியதால் அந்த பெண் ஏகாதசி என்று அழைக்கப்பட்டாள். அவளிடம் விஷ்ணு, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டு பெற்றுக்கொள் என்றார். அப்போது ஏகாதசி முரண் அழிந்த இந்த தினத்தில் யார் உங்களது பெயரை சொல்லி கொண்டாடுகின்றார்களோ, விரதம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் மோட்சத்தை அருள வேண்டும் என்று கேட்டாள். அவ்விதமே விஷ்ணுவும் அருளினார். அதனாலேயே தான் ஏகாதசியும் அந்த நாளில் நாம் இருக்கின்ற விரதமும் முக்கியத்துவம் பெற்றது. ஏகாதசி விரதம் இருந்த ஒரு பக்தனுக்காக விஷ்ணு பகவான் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தையே ஏவிவிட்டார். அதுவும் முனிவர்களில் எல்லாம் மிகவும் கோபக்கார முனிவராகவும் சாபத்தினை வாரி வழங்க வல்லவருமாகிய துர்வாச மகரிஷியினை எதிர்த்து சுதர்சனத்தினை விஷ்ணு பகவான் ஏவிவிட்ட கதையினை காணலாம். ஒரு சமயம் துர்வாச முனிவர் ஒவ்வொரு தேசமாக சென்று கொண்டிருந்தார். துர்வாசருக்கு ஆயிரம் சீடர்கள் உண்டு. தவத்தில் சிறந்தவர். அவர் சொன்னால் அது நடக்கும். அவரிடம் உள்ள ஒரே குறை கோபம்தான்.
கோபம் வந்தால் அது சாபத்தில்தான் வெளிப்படும். அப்படிப்பட்ட துர்வாசர் அம்பரிஷ மகாராஜா ஆளும் தேசத்திற்கு சென்றார். அம்பரிஷ மகாராஜா விஷ்ணுவின் மீது அதீத பக்தி கொண்டவர். அவரது அரண்மனையில் தன்னுடைய சீடர்களுடன் வந்து தங்கி துர்வாசர் அன்று அம்பரிஷ மகாராஜாவின் ஏகாதசி விரதத்தினை சோதிக்க எண்ணினார். மறுநாள் காலை துவாதசியில் விரதத்தினை பூர்த்தி செய்ய வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் துர்வாசர் தன் சீடர்களுடன் நதிக்கு நீராட சென்று விட்டார். காலையில் துவாதசியானது துவங்கவிருக்கின்ற நிலையில் அம்பரிஷ மகாராஜா என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். துவாதசிக்கு முன்பாக உணவு உண்ண வேண்டும். ஆனால் முனிவர்களோ யாரும் இன்னும் வரவில்லை. அவர்கள் வருவதற்கு முன்பாக உணவு உண்ணக்கூடாதே. நம்மை நம்பி வந்த துர்வாசருக்கும் அவருடைய சீடர்களுக்கும் உணவு அளித்த பிறகுதானே நான் சாப்பிட முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் துர்வாசரோ, நாம் நிதானமாக போகலாம், மகாராஜாவாக இருந்தால் என்ன, காத்து கொண்டிருக்கட்டும், நாம் போவதற்கு முன்பு துவாதசியானது தொடங்கட்டும் என்று வேண்டுமென்றே அலட்சியமாக இருந்தார். விஷ்ணு பகவானின் தீவிர பக்தராக இருந்த அம்பரிஷ மகாராஜா ஏகாதசி விரதத்தை பூர்த்தி செய்யாவிட்டால் இத்தனை ஆண்டு காலமாக நாம் கடைபிடித்து வரும் விரதத்தில் தடை ஏற்பட்டு விடுமே என்று என்ன செய்வது என்று தெரியாமல் அச்சத்தில் கலங்கி நின்றார். ஒரு கட்டத்தில் துவாதசி பாரணையை முடித்து விடலாம் என்று தீர்மானித்தார். அதே நேரத்தில் உணவு உண்ணாமல் பெருமாளுக்கு சமர்ப்பித்த துளசி தீர்த்தத்தை மட்டும் உட்கொண்டார். இப்பொழுது அம்பரிஷ மகாராஜா தன் மனதில் எந்த பயமும் இல்லாமல் இருந்தார். ஏனென்றால் அவர் சாப்பிடவும் இல்லை, அதே நேரத்தில் விரதமும் முறிக்கப்பட்டது. இந்த நிலையில் வெகு தாமதமாக வந்த துர்வாச மகரிஷிக்கு துளசி தீர்த்தத்தினை உட்கொண்டு அம்பரிஷ மகாராஜா ஏகாதசி விரதத்தினை முடித்து விட்டார் என்ற விஷயம் தெரிய வந்தது. அம்பரிஷ மகாராஜா, விருந்தினர்களுக்கு உணவளிக்காமல் நீ எப்படி சாப்பிடலாம் என்று கோபம் கொண்டு துர்வாசர் சீறினார். நீ அருந்தியது துளசி தீர்த்தமாகவே இருந்தாலும் அதை நீ செய்திருக்க கூடாது என்று கடுமையாக கோபப்பட்டார். துர்வாசர் தன் தலைமுடியில் இருந்து ஒரு முடியை எடுத்து வீசி எறிந்தார். அது மிக உயரமாக கருத்த உருவமுள்ள பூதமாக உருமாறியது. அம்பரிஷ மகாராஜாவோ என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்தார். நமக்கு பகவான் திருவடியே கதி, வேறு எதுவும் கதியில்லை என்று எண்ணி விஷ்ணு பகவானின் நாமத்தை சொல்ல ஆரம்பித்தார். அதே நேரம் அந்த பூதம் அம்பரிஷ மகாராஜாவை விழுங்க அவர் அருகில் வந்தது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று அம்பரிஷ மகாராஜா விஷ்ணு பகவானின் நாமத்தை உச்சரிக்க துவங்கினார். அப்போது அங்கே மிகப்பெரிய ஒளி தோன்றியது. அந்த ஒளியில் இருந்து சுதர்சன சக்கரம் வெளிப்பட்டது. அது தன் அடியாரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அது துர்வாசர் ஏவிவிட்ட பூதத்தினை கொன்றதோடு மட்டும் இல்லாமல் துர்வாச முனிவரையும் துரத்த துவங்கியது. சுதர்சன சக்கரத்திற்கு பயந்த துர்வாச முனிவர் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகாலோகம், தபோலோகம், இந்திரலோகம் என எல்லா லோகத்தையும் கடந்து வைகுந்தத்தை நோக்கி ஓடினார். வைகுண்டத்தில் பள்ளி கொண்டிருந்த திருமாலின் பாதத்தை சென்று சேர்ந்து, ஐயனே என்னை ரட்சிக்க வேண்டும் என்று அழுது புலம்பினார். அதற்கு விஷ்ணு பகவான், ஆண்டவருக்கு செய்யும் அபச்சாரங்களை அடியவர்க்கு செய்யும் தொண்டால் போக்கிக் கொள்ள முடியும். ஆனால் அடியவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் அவர்களை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. இனி நீ என்னிடம் மன்றாடி எந்த பயனும் இல்லை. வேண்டுமென்றால் அம்பிரீஷரிடம் செல், அவரிடம் உன் உயிரை காக்கும்படி வேண்டு. அவர் மனது வைத்தால் நீ உயிர் பிழைப்பாய் என்று கூறினார் விஷ்ணு பகவான். துர்வாசர் வைகுண்டத்தில் இருந்து புறப்பட்டு நேரடியாக அம்பிரீஷ மகாராஜாவின் அரண்மனையை அடைந்தார். அம்பிரீஷா, என்னுடைய ஆணவத்தினை பொறுத்தருள்வாயாக. நான் எவ்வளவோ தவம் செய்தும் என் தவம் எல்லாம் உன்னுடைய ஏகாதசி விரதத்தின் முன்பு பலனற்று போய்விட்டது. பகவான் அடியார்களின் சக்தி என்னவென்று இன்று நான் தெரிந்து கொண்டேன். சுதர்சன சக்கரம் என்னை துரத்தி வருகின்றது, என்னை காப்பாற்றுவாயாக அம்பிரீஷா என்று அவரிடம் சரணடைந்தார். அப்போது அம்பிரீஷர் தன்னுடைய ஏகாதசி விரதத்திற்கு இத்தனை மதிப்பா என்று விஷ்ணு பகவானை நோக்கி மனமுருக வேண்டினார். சங்கம் சக்கரம் ச சாபம் பரசும் அஷிம் இஷிம் சூல பாசாங்கு சாக்னி என்ற மந்திரத்தை உச்சரித்தார். உடனே சுதர்சன சக்கரம் விலகி சென்றது. பின் அம்பிரீஷ மகாராஜா துர்வாச முனிவரை நல்ல முறையில் கவனித்தார். உணவு அளித்து வழி அனுப்பி வைத்தார். பார்த்தீர்களா, வைகுண்ட ஏகாதசியின் மகிமையை உணர்ந்து கொண்டீர்களா? எத்தனை பெரிய செயலை விஷ்ணு பகவான் தன்னுடைய பக்தனுக்காக நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். தவத்தில் பெரும் வலிமை பெற்ற துர்வாச மகரிஷியின் கோபத்தினையே வைகுண்ட ஏகாதசி விரதமானது முறியடித்திருக்கின்றது. வைகுண்ட ஏகாதசியினை ஏன் கொண்டாடுகின்றோம் என்பதை பார்த்தோம். வைகுண்ட ஏகாதசியின் வலிமையினையும் பார்த்தோம். இனி வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் ஏன் திறக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். முன்னொரு சமயம் பிரளய காலத்தில் எங்கும் தண்ணீராக காட்சியளித்தது. அதில் விஷ்ணு பகவான் யோக நித்திரையில் இருந்தார். அப்போது அவரது காதில் இருந்து மது, கைடபர் என்ற இரண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் ஆயிரம் வருடம் கடும் தவம் செய்தார்கள். செய்த கடும் தவத்திற்கு நிகரான அற்புத சக்திகளை எல்லாம் பெற்றார்கள். அப்பொழுது மீண்டும் உலகத்தில் உயிர்களை எல்லாம் தோற்றுவிக்க அங்கே பிரம்மன் வந்து சேர்ந்தார். அவரை பார்த்த மது மற்றும் கைடபர் இருவரும் எங்களுடன் போருக்கு வா என்று பிரம்மதேவனை அழைத்தார்கள். அவர்களின் சக்தியை கண்டு திகைத்த பிரம்மதேவர் விஷ்ணுவை துதித்தார். யோக நித்திரையில் இருந்து எழுந்து வந்த விஷ்ணு பகவான் அசுரர்கள் இருவருடனும் நேருக்கு நேராக யுத்தம் புரிந்தார். யுத்தத்தின் இறுதியில் அசுரர்கள் இருவரும் அழிக்கப்பட்டார்கள். விஷ்ணு பகவானின் உடலில் இருந்து தோன்றியதால் அசுரர்களின் ஆன்மா வைகுண்டம் செல்லும் பாக்கியத்தினை பெற்றது. அப்படி அந்த அசுரர்கள் வைகுண்டம் சென்ற தினம்தான் ஒரு மார்கழி வளர்பிறை ஏகாதசியாகும். அப்பொழுது அவர்கள் இருவரும் விஷ்ணுவிடம், எங்களைப் போல இந்த மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று யார் யார் எல்லாம் விராஜ நதியினை கடந்து பரமபத வாசலை கடந்து செல்கின்றார்களோ அவர்களுக்கு தாங்கள் மோட்சம் அருள வேண்டும் என்று வரம் பெற்றார்கள். அதன்படியே பெருமாள் கோவிலில் மார்கழி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசியில் பரமபத வாசல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த தினம் வைகுண்டத்திற்கு செல்லும் வழி என்பதால் வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. விஷ்ணு பகவானின் உண்மையான பக்தர்களால் மட்டும்தான் இந்த காணொளியினை முழுவதுமாக பார்த்திருக்க முடியும். வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகளையும் அதை ஏன் கொண்டாடுகின்றோம் என்பதையும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தவர்களின் மகத்துவத்தையும் பார்த்தோம். அதோடு சேர்த்து சொர்க்கவாசல் ஏன் திறக்கின்றார்கள் என்பதையும் பார்த்தோம். இந்த காணொளியை முழுவதும் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு அந்த வைகுண்டம் பிராப்தமாக கிடைக்கட்டும். நீங்கள் அனைவரும் சொர்க்க வாசல் வழியாக எம் பெருமாள் நாராயணனின் வைகுண்ட லோகம் சென்று சிரஞ்சீவியாக வாழ நான் நாராயணன் பகவானை பக்தி பசி சேனல் மூலமாக வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஏகாதசியில் நீங்கள் இருக்கின்ற விரதமானது உங்கள் ஏக்கமெல்லாம் தீர்க்கும், உங்கள் வாழ்வில் ஏறுமுகத்தை காட்டும். இந்த தகவல் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.